திருப்பாவையினுடைய 21வது பாடல். ஒவ்வொரு பாடலிலும் உலகில் வாழ்கின்ற உயிர்களுக்கு உன்னதமான மானுட சிந்தனையை, வழிபாட்டு முறையை ஒருபுறம் எடுத்துரைத்து மற்றொரு புறத்திலே இறைவனின் அவதார சிறப்புகளையும் பெருமைகளையும் உயிர்கள் மீது அவன் காட்டுகின்ற கருணையையும் உயிர்கள் மகிழ்ந்து வாழ்வதற்கு அவன் எப்படி தன்னை அர்ப்பணித்து அருள்புரிகிறான் என்கின்ற அவனுடைய காருண்யத்தையும் ஆண்டாள் பேசிக்கொண்டே வருகிறார். இறை நெறி என்று இந்த மக்களிடையே முன்வைக்கப்படவில்லை என்றால் அமைதியை தேடி மனிதன் எங்கு ஓடுவான்? மனித மனம் அமைதியற்று தவிக்கும். அவனுடைய துன்பத்தை சொல்லி அழுவதற்கு ஒரு இடம் தேவை. அதனை அமைதியோடு கேட்பதற்கு ஒரு வடிவம் தேவை. ஒரு வழிபாட்டு தலத்தில் சென்று நீங்கள் புலம்பிக் கொண்டே இருங்கள், உங்கள் கவலைகளை சொல்லிக்கொண்டே இருங்கள், அவையெல்லாம் அப்படியே வெளியே வந்துவிடும். யாரும் உங்களை ஏன் சொல்கிறீர்கள் என்று கேட்க மாட்டார்கள். ஆனால் நம்மை விட்டு நம்முடைய துன்பம் அகன்றதைப் போல் நாம் உணர முடியும். நம்முடைய மனம் அமைதி அடைந்ததைப் போல் உணர முடியும். அதற்குத்தான் வழிபாட்டு தலங்களை நாம் பயன்படுத்த வேண்டும். இதனை பின்பற்றினால் வழிபாட்டு தலங்களின் மகிமையை நாம் அறிய முடியும். அதைத்தான் ஆண்டாள் நாச்சியார் கூறுகிறார். வழிபாட்டு தலங்கள் எதற்கு? அமைதியை பேணுவதற்கு, அன்பை பேணுவதற்கு, அருளை பெறுவதற்கு. அதை இங்கே ஒரு அருமையான செய்திகளோடு ஆண்டாள் முன்வைக்கிறார். ஆண்டாளுடைய திருப்பாவையில் நமக்கு வியப்பை தருவது அவருடைய இயற்கை வர்ணனை, உயிர் பல்வகைமை. எல்லா பாடல்களிலும் உயிர் பல்வகைமையை ஆண்டாள் முன்வைப்பதை நாம் பார்க்க முடிகிறது. ஏற்றகளங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும்பசுக்கள். ஏற்றகளங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும்பசுக்கள். ஆற்றப்படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றம் உடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே. உலகினில் தோற்றமாய் நின்ற சுடர் துயிலழாய் மாற்றார் உனக்கு வழி தொலைத்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து அடிபணியும் மாப்போலே போற்றியாம் வந்தோம் புகழேலோரெம்பாவாய். ஏற்ற களங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும்பசுக்கள். நாம் பாத்திரங்களை கொண்டு பால் கறக்கின்ற பொழுது அந்த பசுக்கள் பால் செல்வத்தை வள்ளல் போல வாரி வழங்கும். அவ்வாறு பால் கறக்கின்ற பொழுது அந்த பால் அந்த களத்தில் எதிர்பொங்கி மேல் வரும். அதனால் இறைவனை நாம் மனதார நினைக்கின்ற பொழுது மனம் தானே இறைவனை நோக்கி தன் எண்ணத்தை பெரிதும் எடுத்துக்கொண்டு வரும். இதனைத்தான் ஆண்டாள் இங்கே கூறுகிறார். ஆற்றப்படைத்தான் மகனே அறிவுராய். இப்படியெல்லாம் பசுக்களையும் பால் செல்வத்தையும் நிறைய படைத்திருக்கின்ற நந்தகோபன் எங்கள் தலைவன், அவருடைய மகனே, ஊற்றமுடையாய் பெரியாய், விண்ணுக்கும் மண்ணுக்குமாக பெருவடிவம் எடுத்து நிற்கின்ற பெருமானே, உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே, இந்த உயிர்களின் ஊனக்கண்களுக்கெல்லாம் தெரிகின்ற வகையில் பெருஞ்சுடராய் பேரொளி பிளம்பாய் எழுந்து நிற்கின்ற பெருமானே, மாற்றார் உனக்கு வழிதொலைத்து உன் வாசற்கண் பற்றி ஆற்றாது அடிபணியும் ஆப்போலே. அழகான ஒரு புராண செய்தியை வைத்திருக்கிறார். ராமாயணத்திலே சீதாதேவியை விருப்பத்திற்கு மாறாக கவர்ந்து செல்கின்றான் ராவணன். அசோகவனத்திலே சிறை வைத்திருக்கின்றான். இப்பொழுது போர் தொடங்கி விடுகிறது. ராவணன் முதல் நாள் போருக்கு வருகின்றான், பெருந்தோல்வி அடைகின்றான், ஆயுதங்களை எல்லாம் இழந்து நிராயுதபாணியாக நிற்கின்றான். ராமபிரான் கூறுகிறார், இன்று போய் நாளை வான். நிராயுதபாணியாக நிற்கின்ற ஒருவனை போர்க்களத்திலே தாக்குவது பெருங்குற்றம். அதனால் இன்று நீ செல்லலாம், நாளை வரலாம், நான் காத்திருக்கின்றேன் என்று கூறிவிடுகிறார். திரும்பிய ராவணனுக்கு அவனுடைய அமைச்சனாகிய மகோதரன் ஆலோசனை கூறுகிறான். கும்பகர்ணனை அனுப்பலாம், அவன் மாபெரும் வீரன், அவன் போர்க்களத்திற்கு சென்றால் எல்லோரையும் அழித்து ஒழித்து விட்டு அங்கிருக்கின்ற வானரங்களாகிய குரங்குகளை எல்லாம் பிடித்து தின்றுவிட்டு ராமலக்குவர்களையும் கொன்றொழித்து விட்டு வெற்றியோடு வருவான் என்று கூற கும்பகர்ணனை போருக்கு அனுப்புகின்றான் ராவணன். கும்பகர்ணன் வலிமையோடு போர் செய்கின்றான். ராமனை பார்க்கின்றான். ராமா, எங்கே ஒளிந்து கொண்டிருந்தாய்? சுக்ரீவனோடு போர் செய்வது என் தகுதிக்கு தகாது. அனுமனோடு போர் செய்வது தகாது. அங்கதனோடு போர் செய்வது தகாது. நீலன் முதலானவர்களோடு போர் செய்வது எனக்கு தகுதியாகாது. அவ்வளவு ஏன், உன் தம்பியாகிய லக்குவனோடு போர் செய்வதே என் தகுதிக்கு ஈடாகாது. உன்னோடு போர் செய்வதுதான் எனக்கு தகுதியானது. உன்னை வென்று உன்னை கொன்று உன் மனைவியாகிய சீதையை என் மூத்த சகோதரனாகிய ராவணனுக்கு பரிசாக கொடுப்பேன். வா, போர் செய்யலாம் என்று உக்கிரமாக கூச்சலிட்டு அழைக்கின்றான். ராமச்சந்திரமூர்த்திக்கும் கும்பகர்ணனுக்கும் போர் நடக்கின்றது. கடுமையாக போர் செய்கின்றான் கும்பகர்ணன். வலது கரத்தை வெட்டி வீழ்த்துகிறார், இடது கரத்தை வெட்டி வீழ்த்துகிறார், வலது காலை வெட்டுகிறார், இடது காலினையும் வெட்டுகிறார். இப்பொழுது கை கால்களை இழந்தவனாக கும்பகர்ணன் மண்ணிலே உருள்கிறான். இரத்தமெல்லாம் இழந்து விடுகிறான். மயக்கம் வருகிறது. அப்படியே உருண்டு ராமபிரானின் பாதங்களுக்கு அருகிலே வருகிறான். கண்கள் சிவந்து போய் இருக்கின்றது, கண்ணீர் பொங்கி வழிகின்றது. கும்பகர்ணன் கேட்கின்றான், ராமா, காகுத்தன் மரபில் தோன்றியவனே, சிபி சக்கரவர்த்தியினுடைய மரபிலே தோன்றியவனே, அடைக்கலமாக வந்த புறாவினை காத்த மரபிலே வந்தவனே, இனி போர் செய்வதற்கு என்னிடம் வலிமை இல்லை. ஆனால் எனக்கு இரண்டு வரம் வேண்டும் என்று வந்து நிற்கின்றான். என்ன வர வேண்டும் என்று ராமன் கேட்கின்றான். வரங்களை கூறுகின்றான், வரத்தை கொடுக்கின்றான் ராமன். அதனைத்தான் இந்த பாடலிலே, மாற்றார் உனக்கு வழிதொலைத்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து அடிபணியுமா போலே. உன்னை வென்று விடுவோம் என்று நினைப்பவர்கள் உன்னை அழித்து விடுவோம் என்று நினைப்பவர்கள், உன் எண்ணத்திற்கு மாறாக நடப்பவர்கள் தங்கள் வலிமையெல்லாம் தொலைந்ததற்கு பிறகு உன்னிடம் வந்து உன் வாசற்கடை பற்றி அடிபணிந்து தாழ்ந்து வேண்டி நிற்பார்களே, அதுபோல் நாங்கள் வந்து நிற்கின்றோம். எங்களுக்காக எழுந்து வா, எங்களுக்கு வேண்டிய பறைகளை கொடு என்று வேண்டுகிறார்கள்.